லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் Rolex பாண்டி அப்படிங்கிற ஒரு கேரக்டரை வந்து பார்க்காதவங்க யாருக்கும் முடியாது. விக்ரம் படத்தில் அப்படி ஒரு ஒரு கேரக்டர் உள்ள வச்சிருந்தாரு. போதை மருந்து கடத்தலுடைய தலைவன் அப்படின்னு சொல்லி கடைசி எண்டில் வருவார். அந்த கேரக்டரை வந்து சூர்யா சிறப்பாக பண்ணியிருப்பார். அந்த படத்திலே வந்து அந்த கேரக்டர் தான் வந்து எல்லோரும் பேசப்பட்டது. அது சூர்யான்னு ஒரு மாஸ் ஹீரோ நடித்ததுனாலயா இல்லை அந்த கேரக்டர்னாலயா அப்படின்னு தெரியல. சரி, இப்படிலாம் ஒரு ஒரு மாபியா கேங் இருக்குமா அப்படின்னு நாமெல்லாம் வந்து சரி கற்பனை தான் போல இருக்கு, இப்படி கேரக்டர்லாம் இருக்காது, லோகேஷ் கனகராஜ் வந்து கற்பனையாக பண்ணியிருக்காரு அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கும்போது, இல்லை இந்த மாதிரி ஒரு கேரக்டர் கூட நம்ம தமிழகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கே வந்து அதிர்ச்சியாக இருக்குங்க. அதுவும் வந்து ஒரு சினிமா துறையை சேர்ந்தவரே வந்து இப்படி ஒரு மாபியா கேங்கோட இருக்காரு. இதுதான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, இந்தியா முழுவதும் வந்து இதோடைய பேச்சு தான் அடிபட்டு இருக்கு. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா, நியூசிலாந்து ஆஸ்திரேலியா இருக்கிற சுங்கத்துறை வந்து பல வாக்கில் கண்டுபிடிச்சிருப்பாங்க அவங்களுக்கு அந்த நாட்டுக்கு எப்படி வருது அப்படின்னு. அவங்களுடைய கடைசி தீர்க்கமான முடிவு இந்தியாவிலிருந்து மட்டும்தான் இதுக்கான வேதிப்பொருட்கள் வந்துருக்கு, போதை மருந்துகளுக்கான முக்கிய மூலக்கூறு பொருள் வருது அப்படின்னு சொல்லி பண்ணதுனால இங்கே இருக்கிற நம்ம இந்தியாவில் இருக்கிற டெல்லியில் இருக்கிற சிறப்பு போலீஸை போதை தடுப்பு பிரிவில் இருக்கிற ஒரு தனி பிரிவும் சேர்ந்து ஒரு தனி படை அமைக்கிறாங்க. இந்த தனி படை வந்து என்ன ஆகுறாங்கன்னா ஒரு நாலு நாலு மாதமா நாலு மாதமா வந்து இதை கண்காணிச்சுக்கிட்டே இருக்காங்க. எந்த வழியில போகுது, இங்கேருந்து வெளிநாட்டுக்கு போகிற விமானத்தில் போகிறது, கப்பலில் போகிறது, என்ன விஷயமா இருந்தாலும் சரி எப்படி போகுது, என்னென்ன போகுது சொல்லி நான்கு மாதமாக கண்காணிக்கிறாங்க. இந்த கண்காணிக்கிறதுல வந்து அவங்க ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னன்னா, இந்த வேதிப்பொருட்கள், அதாவது நியூசிலாந்து மற்ற வெளிநாடுகளுக்கு போகிற இந்த மூலக்கூறு பொருள் ஃபுல்லாக எதில் போகுது அப்படின்னு பார்த்தா, தேங்காய் பவுடர் இருக்கு பார்த்தீங்களா, நம்ம தேங்காய் பவுடரு மற்ற சத்து மாவு, இந்த மா பவுடர்களை வந்து உள்ளே கலந்து அது போகுதுன்னு சொல்லி அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. சரி, கண்டுபிடிச்ச உடனே சரி இந்த கேங் எங்கே இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த கேங் எங்கே இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க தேடிக்க இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு லீக் ஒன்று கிடைக்குது. என்ன லீக் கிடைக்குதுன்னா, இந்த மாபியா கேங்குடைய தலைவர் சரி, இந்த கூட்டம் சரி இருக்கிற இடத்த வந்து ஒரு தகவல் அவங்களுக்கு கிடைக்குது. இந்த இடம் எங்க இருந்துச்சுன்னா, டெல்லியில மேற்கு பகுதியில பாசாய் தாராப்பூர் அப்படிங்கிற பகுதியில வந்து ஒரு குடோன்ல வந்து இந்த அந்த கேங் வந்து உள்ள இருக்கு. இந்த கேங் ஃபுல்லா இந்த பொருளும் சரி, இந்த போதைப் பொருளும் சரி எல்லாமே வச்சு அங்கதான் வந்து அவங்க சப்ளை பண்ணிக்கிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்ச உடனே என்ன பண்ணுன்னா, இந்த டெல்லியுடைய சிறப்பு போலீஸும் அந்த போதை மருந்து தடுப்பு தனிப்பிரிவு என்ன பண்றாங்கன்னா, ஒரு தனியாக வந்து ஒரு கேங்கை உருவாக்கி அவங்க மூலம் வந்து சுற்றி வளைக்கிறாங்க.
சுற்றி வளைச்சு அந்த ஒரு இந்த குடோனுக்குள்ளே போய் உள்ளே போய் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணும்போது அங்கே பல விஷயங்கள் வந்து அதிர்ச்சிகரமான விஷயங்கள் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல வந்து ஒரு ஐம்பது கிலோ ஐம்பது கிலோ மூலப்பொருள் கிடைக்குது. அந்த ஐம்பது கிலோ மூளை பொருளை வந்து அவங்க வந்து கைப்பற்றுறாங்க. அந்த ஐம்பது கிலோ மூளை பொருளுடைய இன்றைய வேல்யூஷன் அப்படின்னு பார்த்தா வேர்ல்டு லெவலில், அதாவது சர்வதேச சந்தையில் அதனுடைய மூலப்பொருளுடைய விலை அப்படின்னு பார்த்தா ரெண்டாயிரம் கோடிங்க. ரெண்டாயிரம் கோடியை வந்து அவங்க வந்து ஐம்பது கிலோவில் வந்து அடங்கி வச்சிருக்காங்க. சரின்னு சொல்லி இவங்களை ஃபுல்லாக கைது பண்ணுறாங்க. அங்கே இருக்கிற ஃபுல்லாக கைது பண்ணும்போது கைது பண்ணி விசாரிக்கிறாங்க. விசாரிக்கணும் விசாரிக்கும் போது ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் கிடைக்குது. என்னன்னா இவங்களுடைய கேங் லீடர் அப்படின்னு பார்த்தா அங்கே இருக்கிற தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான் இதுக்கான முக்கிய காரணம். அவங்க மூலம் தான் இதில் இருக்கிற போதைப் பொருள்கள் ஃபுல்லாக வேர்ல்டு ஃபுல்லாக போய்க்கிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. விஷயத்தை கண்டுபிடிச்சோம்னா யார் அந்த போதைப் பொருள் இருக்கிற தமிழ்நாட்டுக்காரங்க அப்படின்னு பார்த்தா அந்த தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க வந்து அரசியல் பிரமுகர், அது மட்டும் இல்லாமல் திரைப்படத்தை சேர்ந்தவங்களாகவும் இருக்காங்க, நடிகர்களாக இருக்காங்க, இயக்குநர்களாக இருக்காங்க, தயாரிப்பாளராக இருக்காங்க. அப்படிங்கிற போது இன்னும் அதிர்ச்சி. தமிழ்நாட்டில் இவ்வளோ ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறவங்க இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி அவங்க யாருன்னு சொல்லி இன்னும் டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. அப்படி கலெக்ட் பண்ணும்போது தான் மாற்றாரு திரைப்பட தயாரிப்பாளர் ஜாபர் சாதிக் அப்படிங்கிறவர். யார் இந்த ஜாபர் சாதிக் அப்படின்னு பார்த்தா மங்கை அப்படின்னு சொல்லி ஒரு படம் எடுத்துக்காருங்க. மங்கைன்னு வந்து கையில் ஆனந்தி ஆனந்தி இருக்காங்க பார்த்தீங்களா, கையில் ஆனந்தியை வச்சு அந்த படம் எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ சமீபத்தில் வந்து Ameer, நம்ம பருத்திவனுடைய புகழ் வந்து Ameer, அமீரை வச்சு iraivan mikaperiyavan அப்படின்னு சொல்லி ஒரு படத்தை வந்து முடிக்கும் தருவாயில் இருக்கு. படமே முடிய போகுது, அந்த தருவாயில் இருக்கு. அந்த படத்துடைய தயாரிப்பாளர் தான் இந்த ஜாபர் சாதிக். சரி, இவர் திரைப்படத்தில் மட்டும்தான் இருக்காரா அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாது. இவர் திமுக கட்சியிலேயே வந்து முக்கிய பிரமுகராக இருக்கார். திமுக கட்சியில ஏற்கனவே வந்து திமுக கட்சியில ஏற்பட்ட பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கிற போது இப்படி ஒரு போதை தடுப்பு உள்ள வந்து ஒருத்தர் வந்து மாட்டுறாரா? ஏற்கனவே செந்தில் பாலாஜிலாம் உள்ள போனவர் இன்னும் வரவே இல்லை. அதுக்கப்புறம் இன்னும் பல அமைச்சர்கள் மேலே, பெரியசாமி மேலே வழக்குகள் இருக்குது, பொன்முடி மீது வழக்குகள் இருக்குது. இந்த வழக்குகள் இருக்கும்போது இப்போ என்னன்னா ஒரு திமுகவை சேர்ந்த ஒருத்தர் வந்து போதை மருந்து மாட்டுறாரு அப்படின்னு திமுக சேர்ந்தவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவர் கைது பண்ணுறதுக்கு போதே நாங்கள் வந்து இவரை வந்து கட்சியை விட்டே வளர்க்குறோம், இவர் கட்சியிலே கிடையாது, இவருக்கு அந்த கட்சிக்கு சம்மந்தம் இல்லை, கட்சிக்காரங்க யாருமே வந்து இவர்கிட்ட வந்து எந்த வித தொடர்பும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஜாபர் சாதிக்கு மேலே வந்து உடனே வந்து வெளியேற்றுறாங்க. சரி, ஜாபர் சாதிக் அப்படி என்ன வருதான்னா சென்னையில மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளராக இருந்திருக்காரு. சரி, இவர் இப்படி அப்படின்னா இன்னொருத்தர் யாருன்னு பார்த்தா சலீம் அப்படிங்கிற ஒருத்தரை பிடிச்சிருக்காங்க. சலீம் அப்படின்னோம்னா அவர் என்னவா இருக்காருன்னா அவர் ஒரு அரசியல் புறமுறாக இருக்காரு. சரி, இன்னொருத்தர், அது மொத்தம் மூணு பேர் இருக்காங்களா, மூணு பேர்ல இன்னொருத்தர் அப்படின்னு பார்த்தோம்னா மைதீன் அப்படின்ட்டு.
ஆக மொத்தம் மூணு பேர், மூணு பேர்ல மைதீன் ஒருத்தர் இருக்கார். மைதீன் யாரு அப்படின்னா அவர் ஒரு நடிகர். என்ன நடிகர்? இந்த Ameer இருக்காரு பார்த்தீங்களா, பருத்திவீரன் Ameer, iraivan mikaperiyavan சொல்லி அந்த படத்துடைய நடிகரே அவர் தாங்க. அப்படி ஒரு போதை மருந்து கடத்தல ஒரு லிங்கில் இருக்கிற ஒருத்தரை வச்சுதான் Ameer வந்து படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. சரி, இவங்களும் இருக்காங்களே சொல்லி இவங்களை வந்து இன்னைக்கு வந்து எப்படியாச்சும் தூக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து விரைவா இருக்கு. அதை வச்சு இவங்க இன்னைக்கு எங்க இருக்காங்கன்னு தெரியல, எல்லாரும் வந்து தலைமறைவா இருக்காங்க. சரி, இது எப்படின்னு சொல்லி இன்னும் விசாரிக்க ஆரம்பிச்சோம்னா இது இன்னைக்கு நேரத்தில் இல்லைங்க, மூணு வருஷமா நடந்துட்டு இருக்கான். மூணு வருஷமா நாற்பத்தஞ்சு முறை வந்து இந்த உலக நாடுகளுக்கு வந்து இவங்க இந்த மூலக்கூறு பொருளை வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. சரி, ஏற்றுமதி பண்ண இதை வச்சு இவங்களுக்கு எவ்வளோ லாபம் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா இந்த மூணு வருஷத்துல அவங்க ரெண்டாயிரம் கோடி வந்து அவங்க அடிச்சிருக்கலாம் அப்படிங்கிறாங்க. இந்த ரெண்டாயிரம் கோடி வந்து அவங்க சம்பாதிச்சாங்க பார்த்தீங்களா, அதை வச்சு தான் இவங்க வந்து சினிமா துறையில் வந்து பணத்தை போட்டிருக்காங்க. சினிமா துறையில் பணத்தை போடுறது, அதுக்கடுத்து அரசியல், அரசியல் வந்து திமுகவில் இருக்காரா, அந்த திமுகவில் வந்து பணத்தை போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை அவங்க பண்ணி டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஜாபர் சாதிக் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து அமீருக்கு கொஞ்சம் நெருங்கிய ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்ததுனால தன்னுடைய ஃப்ரெண்டை வச்சே வந்து படம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் படம் எடுத்திருக்காரு, iraivan mikaperiyavan சொல்லி. அப்படி படம் எடுக்கும்போது என்ன ஆயிடுச்சுனாங்க, இப்போ இந்த பிரச்சனை பூதாகரமாக வெடிச்சு உல இந்தியா ஃபுல்லாக வந்து பரவிடுச்சு. அதனால தமிழ்நாட்டிலே வந்து எப்படா தூக்குவோம் அவங்க மூணு பேர்த்த அப்படிங்கிறபோது அடுத்து வந்து விசாரணை வந்து Ameer மேலே வந்துடும். ஏன்னா ஜாபர் சாதிக்கு எடுத்துகிற படத்துக்குடைய இயக்குனரே வந்து Ameer, அதனால அமீருக்கும் ஜாபர் சாதிக்கும் லிங்க் இருக்கும். அதே மாதிரி நடிகர் யாருன்னாக்க மைதீன், மைதீன் வந்து நடிகராக போட்டிருக்காரு. அப்போ அதனால இந்த போதை தடுப்பு பிரிவாக இருந்தாலும் சரி, டெல்லியுடைய போலீஸ் சரி, இது அவங்களுடைய அவங்களுடைய பார்வை வந்து நம்ம Ameer மேலே விழுகும். Ameer மேலே விழுந்தால் என்ன ஆகும்? இப்போ ஏற்கனவே வந்து நாம் தமிழர் கட்சி மீது துப்பாக்கி செஞ்சீங்க, அது செஞ்சாங்க கூட நீங்கள் லிங்காக இருந்தீங்கன்னு சொல்லி அவங்க வீட்டில் என்ஐஏ சோதனை வந்து பண்ணாங்க. சோதனை தான் பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து Ameer வந்து அவங்க போதை மருந்து கடத்தல்காரங்களை வச்சு படம் எடுத்தது, அவங்க படத்தை வச்சு எடுத்ததுனால இவர் மீது திணிக்கப்படும். ஏன்னா ராஜீவ்காந்தி கொலை கொலை பண்ண அந்த சமயத்தில் வந்து அவருக்கு துணையாக இருந்தவங்க, அவருக்கு பேட்டரி கொடுத்தவங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணவங்கெல்லாம் தூக்கி உள்ளே வச்சு நிறையா கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து அமீருக்கு ஒரு சூழ்நிலை வந்துருமோன்னு நினச்சி Ameer உடனே வந்து ஒரு தகவல் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து இந்த படத்தில் ஒரு இயக்குனர் மட்டும்தான், எனக்கு வந்து மற்ற விஷயங்களை அவர் உங்களை பற்றி தெரியாது, நான் ஷூட்டிங் வந்து முழுசாக எடுத்துட்டேன், இன்னும் கொஞ்சோண்டு தான் இருக்குது ஷூட்டிங். இப்படி ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆச்சுனாங்க, இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து திடீர்னு வந்து ஷூட்டிங் நிப்பாட்டுங்க அப்படின்ட்டாங்க. ஷூட்டிங் நிப்பாட்ட சொல்லிட்டாங்க. என்ன ஷூட்டிங் நிப்பாட்ட சொல்லிட்டாங்கன்னு எனக்கு தெரியாது. சரி, நானும் நிப்பாட்டிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரியுது, மீடியாவில் போய் பார்க்குறேன். மீடியாவில் போகிற பின்னாடி தான் இந்த ஜாபர் சாதிக்கு எல்லாரும் வந்து போதை மருந்து கடத்துறதா வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயமே தெரியுது. அதுக்கப்புறம் தான் ஐயோ என்னடா இது ரொம்ப தப்பான விஷயமே, அப்படி அவங்க தப்பு பண்ணியிருந்தா கண்டிப்பாக தண்டிக்கப்படணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறாரு.
அதே மாதிரி வந்து இந்த விஷயத்தை வந்து தீர்க்கமான ஒரு முடிவு எடுங்க, அது வரைக்கும் வந்து நான் படம் எடுக்கிறதவே நிப்பாட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒதுங்குறாரு. அப்போ இந்த விஷயத்தில் வந்து போதை மருந்து தடுப்பு பிரிவில் இருக்கிறவங்க தான் மேலே விசாரணையை கொண்டு வந்துருவாங்களோ அப்படின்னு நினச்சி Ameer வந்து இப்பயே முன்னாடியே வந்து நான் தப்பிக்கிறதுக்காக அவர் வந்து எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் வெளியேறாரு. இருந்தாலும் காவல்துறை கண்டிப்பாக வந்து இவரை கொண்டு வந்து விசாரணை பண்ணணும். விசாரணை தான் பண்ணுவாங்க, உடனே இவர் தப்பு பண்ணலாம்னு சொல்ல வரல, நான் விசாரணை வளையத்திலும் கொண்டு வருவாங்க. அதே மாதிரி இன்னைக்கு வந்து இது வந்து ஒரு பேசு போல அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு Rolex பாண்டி அப்படின்னு சொல்லி நம்ம சினிமாவில் தான் பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு வந்து Rolex பாண்டி அப்படின்னு சொல்லி நம்ம நிஜத்திலே வந்து ஒரு தமிழகத்தில் இருக்கிற விஷயத்தவே நம்ம தெரிஞ்சிருக்கோம். லோகேஷ் கனகராஜ் தெரிஞ்சு தான் பண்ணாரான்னு தெரியல, தெரியாம தான் படம் எடுத்தாரான்னு தெரியல. ஆனால் அவர் பண்ண அந்த ஒரு கேரக்டர் வந்து தமிழ்நாட்டிலே இருப்பது வியக்கத்தக்கது.